மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் அப்பா பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த சாயங்காலமான இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. கடந்து போனதான பகல் முழுவதிலும் தேவரீர் அடியார்களை சுகபத்திரமாக பாதுகாத்து இந்த சாயங்காலமான வேளையை அடியார்கள் காணும்படியாகவும் இரக்கம் செய்து, நல்ல பிதாவே, இந்த சாயங்காலமான வேளையிலும் அடியார்கள் உம்முடைய பரிசுத்தமான திருநாமத்தினால் உம்முடைய சன்னிதானத்திலே ஒன்று கூடி கடந்து வந்து, நல்ல பிதாவே, காத்திருந்து விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் பண்ணி அடியார்கள் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியதான கிருபைகள், வரங்கள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள் இவைகள் எல்லாவற்றையும் அடைந்து கொள்ளும்படியாக இந்த காத்திருப்பு ஆராதனையை உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மூலமாக தேவரீர் அடியார்களுக்கு ஏற்படுத்தி தந்த அன்புக்காகவும் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். அடியார்கள் இந்த வேளையிலும் உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ண முடியாத விண்ணப்பத்தின் ஆவியையும் கிருபையின் ஆவியையும் அதிகமாக ஊற்ற முடியாது வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒரு மனமாக விசுவாசத்தோடு ஊக்கமாக விண்ணப்பம் பண்ணத்தக்கதாக உணர்வுள்ள ஆவியானவர் மூலமாக அடியார்கள் மத்தியில் இடைப்பட்டு கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். காத்திருப்பு ஆராதனை வர தடைப்பட்டு காணப்படுகிற ஜனங்களை சகல தடைகளிலிருந்து விடுவித்து கூட்டி சேர்க்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். வந்திருக்கிறதன் எல்லாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். வந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் குறிக்கப்பட்ட சமயத்தில் கடந்துற கிருபை செய்தருள முடிய வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே, நேரலையின் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களும் உம்மிடத்தில் வருகிற ஆசீர்வாதங்கள் அடைந்து கொள்ள கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். நல்ல பிதாவே, தேவரீர் பரலோகத்தின் மகிமை விட்டு பூலோகத்திலிருந்து பாடுபட்டு ஜீவனை கொடுத்து ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறதான பாவமன்னிப்பு, ரட்சிப்பு, பரிசுத்த ஜீவி அனுபவங்களை எல்லா ஜனங்களும் சொந்தமாகிக் கொள்ள தேவரீர் கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். காத்திருப்பு ஆராதனை ஆரம்பம் முதல் முடிவு வரையிலும் தேவரீர் தாமே கூட பொறுப்பேற்று நடத்த முடிய வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒன்றுக்கும் உதவாதவனும் வெறுமையும் அர்ப்பணங்கந்தையும் துடைத்து போட்டதன் அழுக்கை போன்ற நிலைமையோடு காணப்படுகிறதான பேதையாகி அடியான் மேல் கிருபையாக இருக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். சத்ருவனன் பிரவேசித்த விதத்தில் நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாதபடி சுற்றுஞ்சூழி அக்கினி முதலும் கோட்டையுமாயிருந்து பாதுகாக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்தமான திருப்பாதத்திலே படைக்கிறோம். ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்தருளும். அளவிட முடியாத ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டுள்ளோம். உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்திருளும். திருவாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்திருளும். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும். கிருபைக்குள் மறைத்தருளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன். யெஷூரன் கொழுத்து போய் உதைத்தான், கொழுத்து ஸ்தூலிட்டு நிணம் துண்ணின போது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான். யெஷூரன் கொழுத்து போய் உதைத்தான், கொழுத்து ஸ்தூலிட்டு நிணம் துண்ணின போது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யாவரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசித்ததான வேதவசனமானது எதை அறிவிக்கிறது என்றால், இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டதான அவருடைய ஜனங்கள் அவரை விட்டு அந்நிய தேவர்களை பின்பற்றி தேவனுக்கு விரோதமாக மாற்றப்பட்டு போனதை குறித்து இந்த வேத வசனமானது நமக்கு தெளிவாக அறிவிக்கிறது. யெஷூரன் கொழுத்து போய் நிணம் துண்ணின போது தன் தேவனையே மறந்து விட்டதை குறித்து இங்கே நாம் வாசிக்க கேட்டோம். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் அல்லது தேவனுடைய ராஜ்யம் போகும்படியாக புறப்பட்டதான ஜனங்கள் இந்த உலகத்திலேயே தேவனுக்கு மகிமையான அனுபவத்தோடு தேவ சித்தத்தின்படியே இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டும் என்பது தேவனுடைய திருவுள சித்தமாக, தேவனுடைய அனாதி தீர்மானமாக காணப்படுகிறது. ஆனால் ஒரு கூட்டமான ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் எப்படி மாற்றப்பட்டு போனார்கள் என்பதாக வேதம் அறிவிக்கிறது என்றால், தேவனை விட்டு தூரம் போன அனுபவத்தோடு, தேவ ஆசீர்வாதங்களுக்கு இடமற்ற அனுபவத்தோடு, தேவனுடைய விடுதலைகள், நன்மைகள், ஆசீர்வாதங்களுக்கு தூரமான அனுபவத்தோடு மாற்றப்பட்டு போனார்கள் என்பதாக வாசிக்க கேட்டோம். அந்த வசன பாகத்தை வாசியுங்கள் மறுபடியும்.
யெஷூரன் கொழுத்து போய் உதைத்தான்.
யெசூரன் கொழுத்து போய் உதைத்தான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
கொழு கொழுத்து ஸ்தூலித்து
ம். கொழுத்து ஸ்தூலித்து நிணம் துண்ணின போது
நிணந்துன்னின போது தன்னை உண்டாக்கின தேவனை விட்டு
தன்னை உண்டாக்கின, தன்னை சிருஷ்டித்ததான அந்த தேவனை விட்டு
தன் ரட்சிப்பின் கன்மலையை அசட்டை பண்ணினான்.
தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனை விட்டு தூரம் போன ஒரு அனுபவத்தோடு அநேக ஜனங்கள் உலகத்திலேயே காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். தன் ரட்சிப்பின் கண்மலையை அசட்டை பண்ணினான் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக தேவனை விட்டு தேவனுடைய ஜனங்கள் தூரம் போகிறது நிமித்தமாக தேவன் அவர்கள் மூலமாக துக்கப்படுகிறவராக, மனஸ்தாபப்படுகிறவராய் காணப்படுகிறார். அப்படி அவர் காணப்படுகிறதுனாலேயே தேவனுடைய ஜனங்கள் மூலமாக தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த சித்தம் கொண்டதான தேவன் தேவனோடு முகமுகமாக தரிசித்து தேவனோடு கூட நித்திய காலங்களாக ஆளுகை செய்ய வேண்டிய மனுஷர்கள் தேவனை விட்டு தூரம் போனதினாலேயே தேவன் என்ன செய்கிறார்? உயர இருக்கிற வானத்தையும் தாழ இருக்கிற பூமியையும் கூப்பிடுகிறார். தேவனுடைய ஜனங்கள் தேவனை விட்டு தூரம் போய் தேவகோபத்திற்கு ஏற்றவர்களாக, தேவ தண்டனை கேட்டவர்களாக மாற்றப்பட்டு போனதினாலேயே மனுஷர்களோடு பேசும்படியாக சித்தம் கொண்ட தேவன் மனுஷர்களோடு பேச விருப்பமில்லாமல் உயர இருக்கிறதான வானத்தையும் தாழ இருக்கிற பூமியை அவர் அழைக்கிறார். வானங்களே செவி கொடுங்கள், பூமியே கேள் என்பதாக வானத்தையும் பூமியையும் கூப்பிடுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
வானங்களே கேளுங்கள்,
வானங்களே கேளுங்கள்,
பூமியே செவிகொடு,
பூமியே செவிகொடு,
கர்த்தர் பேசுகிறார்.
கர்த்தர் பேசுகிறார்.
நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன்,
நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன்.
அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள்.
என்ன சொல்லுகிறார்? அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள் என்பதாக சொல்லுகிறார். அவருடைய ஜனங்கள் அவருடைய கட்டளை பிரமாணங்களை கைக்கொண்டு அவருடைய சித்தத்தின்படியே வாழ்ந்து அவருடைய நாமத்திற்கு மகிமையாக இந்த உலகத்திலே பிழைக்க வேண்டியவர்கள். ஆனால் அவருடைய கட்டளையை விட்டு விலகி அவருக்கு தூரமான அனுபவத்தோடு காணப்படுகிறபடியினால் என்ன சொல்லுகிறார்? நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள் என்பதாக சொல்லுகிறார்.
அவர் அவருடைய ஜனங்களை எப்படி வழி நடத்தினார்? கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி அவைகளை அவதமாய் பத்திரமாக எடுத்துக்கொண்டு போகிறது போல நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய ஜனங்களை விசேஷமாக வழி நடத்தினார். விசேஷமாய் பாதுகாத்து அவருடைய சட்டையின் மறைவில் வைத்து அவருடைய மறைவுக்குள்ளே மறைத்து விசேஷமாய் பாதுகாத்து வழி நடத்தினார். ஆனாலோ அவரை மறந்து அந்நிய தேவர்களை பின்பற்றி அருவருப்பானவைகளினாலே அவரை கோபமூட்டினார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனத்தை வாசியுங்கள். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனம்.
கழுகு தன் கூட்டை கலைத்து
கழுகு தன் கூட்டை கலைத்து
தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி
தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி
தன் செட்டைகளை விரித்து
தன் சட்டைகளை விரித்து ம்,
அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல
அவைகளை எடுத்து அவைகளை தன் சட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல.
கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார்.
போதும். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக கர்த்தர் அவருடைய ஜனங்களை விசேஷமாக வழிநடத்தி வந்தார். எந்த ஆபத்து அணுகாமல், எந்த வஞ்சகத்திற்கும் இடமில்லாமல் அவருடைய மறைவிலே மறைத்து எல்லா தீங்குக்கும் விலக்கி விசேஷமாக அவருடைய ஜனங்களை பாதுகாத்து எல்லா அடிமைத்தனங்களிலிருந்து விடுவித்து, பாவ அடிமைத்தனங்கள் சகலவிதமான சங்காரத்திலிருந்து விடுவித்து, தெய்வகோபத்திற்கேற்றன சகலவிதமான கிரியைகளிலிருந்து விடுவித்து, மகா பயங்கரமான அழிவுக்குரியதான சகல கிரியைகளிலிருந்து விடுவித்து விசேஷமாக வழிநடத்தி வந்தார். ஆனாலோ அவருடைய ஜனங்கள் அவருடைய வழிநடத்துதலை குறித்து உணராமல் அவரை விட்டு தூரம் போனார்கள். அவரை விட்டு தூரம் போய் பலவிதமான பாவத்திற்கு அடிமைப்பட்டு மறுபடியும் தெய்வகோபத்திற்கு ஏற்றவர்களாக மாற்றப்பட்டு போனார்கள். கர்த்தர் என்ன சொல்கிறார்? கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி சட்டைகளை விரித்து அவைகளை தன் சட்டைகள் மேல் எடுத்துக்கொண்டு போகிறது போல அவ்விதமாய் விசேஷமாய் கர்த்தர் அவருடைய ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். அந்த காலம் முதல் வழிநடத்தினதான தேவன் இக்காலம் வரையிலும் வழிநடத்தி கொண்டே வந்தார் அவருடைய ஜனங்களை. இன்னும் கடைசி வரையிலும் வழி நடத்துவேன் என்பதாக அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவ்விதமாக மகா உன்னதமான தேவன் அவருடைய வழிநடத்துதலின்படியே வழிநடத்த ஜனங்கள் இடம் கொடுக்கிறதான ஜனங்களை அவர் விசேஷமாக வழிநடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். இவ்விதமாக அநேக ஜனங்கள் அவருடைய வழிநடத்தலுக்கு கீழ்ப்படிந்தார்கள், அவருடைய வழிநடத்தலுக்கு இடம் கொடுத்தார்கள். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசியுங்கள். ஒரு கூட்டமான ஜனங்களோ அவருடைய வழிநடத்தலுக்கு இடம் கொடாமல் அந்நிய தேவர்களை பின்பற்றி அவருக்கு எரிச்சலை மூட்டி அவரை கோபப்படுத்தும் கிரியைக்காரர்களாகவே காணப்பட்டார்கள். வாசியுங்கள்.
அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள்.
இப்படியாக தேவன் வழி நடத்தியும் எப்படி காணப்பட்டார்கள்? அந்நிய தேவர்களால் அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள்.
அ- அருவருப்பானவைகளினால் அவரை கோபப்படுத்தினார்கள்.
அருவருப்பானவைகளினாலேயே அவரை கோபப்படுத்தினார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வ கோபத்திற்குள்ளானவர்களாக மாற்றப்பட்டு போனார்கள். இருபத்தி ஒன்றாவது வசனம்.
தெய்வம் அல்லாதவைகளினால் எனக்கு எரிச்சலை மூட்டி
தெய்வம் அல்லாதவைகளினாலே எனக்கு எரிச்சலை மூட்டி
தங்கள் மாயைகளினால் என்னை கோபப்படுத்தினார்கள்.
தங்கள் மாயைகளினாலே என்னை கோபப்படுத்தினார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தெய்வம் அல்லாதவைகளினாலேயே அவருக்கு எரிச்சலை மூட்டினார்கள். வீணான காரியத்தினாலேயே, பிரயோஜனமற்ற காரியத்தினாலேயே அவருக்கு கோபத்தை மூட்டி எரிச்சலை உண்டு பண்ணினார்கள். அப்படி எரிச்சலை மூட்டினபடியினால் மணமக்கள் மேல் தேவகோபம் உண்டது. ஆனாலோ கர்த்தராகிய தேவன் என்ன செய்கிறார்? அப்படிப்பட்டதான தெய்வகோபத்திற்கேற்ற கிரியைகள் மனுக்குலங்களை விடுவிக்கும்படியாக அவர் சித்தம் கொண்டார். ஆதிகாலம் முதல் அவருடைய ஜனங்களை விசேஷமாய் பாதுகாத்ததான தேவன், எல்லா இக்கட்டுகளையும் நீங்களாகி விடுவித்து விசேஷமாய் வழி நடத்தினதான தேவன். அவர் என்ன சொல்லுகிறார்? பூர்வகாலம் முதல் அறிவிக்கப்பட்டதை எல்லாவற்றையும் அவதமாய் கேட்டுப்பார் என்பதாக சொல்லுகிறார். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
பூர்வ நாட்களை நினை,
பூர்வ நாட்களை நினை என்பதாக சொல்லுகிறார். ம்.
தலைமுறை தலைமுறையாக சென்ற வருஷங்களை கவனித்து பார்.
தலைமுறை தலைமுறையாக சென்ற வருஷங்களை கவனித்து பார்.
உன் தகப்பனை கேள், அவன் உனக்கு அறிவிப்பான்.
ம் ம் ம்
உன் மூப்பர்களை கேள், அவர்கள் உனக்கு சொல்லுவார்கள்.
இப்படியாக தேவன் என்ன செய்கிறார்? என்ன சொல்லுகிறார்? ஆதி முதலே அறிவித்ததான தேவன் ஆதி முதல் அறிவிக்கப்பட்டதான வார்த்தைகளை கவனித்து கேள் என்பதாக சொல்லுகிறார். ஒரு கூட்டமான ஜனங்கள் எப்படி காணப்படுகிறார்கள்? ரட்சிப்பின் கண்மலையை விட்டு அசட்டை பண்ணினார்கள், தூரம் போனார்கள். மாயையான காரியங்களை பின்பற்றி தெய்வகோபத்திற்குள்ளானவர்களாக நரகத்திற்கேற்றவர்களாக மாற்றப்பட்டு போனார்கள். தன்னை ஜனிப்பித்ததான கண்மலையை மறந்தார்கள், தன்னை சிருஷ்டித்ததான தேவனை மறந்தார்கள். மறந்து மகா பயங்கரமான ஆபத்திற்கேற்றவர்களாக மாற்றப்பட்டு போனார்கள். உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
உன்னை ஜெனிப்பித்த கன்மலையை நீ நினையாமற் போனாய்,
உன்னை ஜனிப்பித்த கண்மலையை நீ நினையாமற் போனாய்,
உன்னை பெற்ற தேவனை மறந்தாய்.
உன்னை சிருஷ்டித்ததானது தேவனை மறந்தாய் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாய் தேவனை விட்டு தூரம் போய் தேவகோபத்திற்குள்ளாக மாற்றப்பட்டு தேவனை மறந்து காணப்பட்டதினாலே மனுஷர்கள் எப்படி காணப்படுகிறார்கள்? மகா பயங்கரமான துக்கத்தோடு வேதனையோடு அவ்விதமாய் இந்த உலகத்திலே தத்தளிப்பாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்விதமான நிலைமையோடு காணப்படுகிற ஜனங்களை விடுவிக்கும்படியாக கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அவ்விதமாக கர்த்தருக்கு எரிச்சலை மூட்டி துக்கத்தை மனஸ்தாபத்தையும் கொடுக்கும் ஜனங்களை மறுபடியும் அவர் உயிர்ப்பித்து மறுபடியும் சகல ஆசீர்வாதத்தினால் நிரப்பும்படியாக அவர் மகிமையான வாக்கு தத்தங்களை அருளி வாக்கு தத்தத்தின்படியே அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக சித்தம் கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனத்தை வாசியுங்கள்.
ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனம்.
இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே,
அவருடைய ஜனங்களை மறுபடியும் அவர் கூப்பிடுகிறார். தெய்வகோபத்திற்குள்ளானவர்களாக மாற்றப்பட்டு போனதான ஜனங்களை, அவரை விட்டு மாயையை பின்பற்றி தூரமான போனதான ஜனங்களை மறுபடியும் அவர் கூப்பிடுகிறார், விடுவிக்கும்படியாக அழைக்கிறார். ம்.
இப்பொழுதும் இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே,
இப்பொழுதும் என் தாசனாகிய யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள்.
நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள் என்பதாக சொல்லுகிறார். ஒரு கூட்டமான ஜனங்களை அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று தெரிந்து கொண்டார். ஒரு கூட்டமான ஜனங்களை அவருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணும்படியாக தெரிந்து கொண்டார். ஒரு கூட்டமான ஜனங்களை அவருடைய நாமத்தை குறித்து உலகத்திலே பறைசாற்றும்படியாக அவர் உலகத்திலிருந்து பிரித்தெடுத்தார். அப்படிப்பட்டதான ஜனங்களை அவர் அழைத்து சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார்? இப்போது நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே கேள் என்பதாக சொல்லுகிறார். ம்.
உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது,
உன்னை உண்டாக்கினவரும் ம் துணை செய்கிறவருமாய் இருக்கிறதான கர்த்தர் சொல்லுகிறதாவது,
என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே.
ம் ம் ம்
தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும்
என்ன சொல்லுகிறார்? பயப்பட வேண்டாம், நடுங்க வேண்டாம், அஞ்ச வேண்டாம், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்பதாக சொல்லுகிறார். ஆசீர்வாதத்தை குறித்தான எதிர்பார்ப்போடு, தேவனுடைய இரக்கங்களை குறித்தான எதிர்பார்ப்போடு காணப்படுகிற ஜனங்களை அவர் விடுவிப்பேன் என்பதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும்
வறண்ட நில நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
ம். இப்படியாக தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார். விசேஷமான வாக்குத்தத்தங்களை அருளியிருக்கிறார். அவர் மனுக்குலங்களை ஆசீர்வதிக்கும்படியாக என்ன செய்கிறார்? ஏற்ற காலங்களில் அவருடைய சாட்சிகள் மூலமாக உபதேசத்தை அளிக்கிறார். உபதேசத்தை எப்படி அளிக்கிறார்? அவருடைய ஆவியினாலேயே பரலோகத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக, அவருடைய சாட்சிகள் மூலமாக, அவருடைய ஊழியக்காரர்கள் மூலமாக ஜனங்களோடு என்ன செய்கிறார்? பேச அறிவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அவருடைய வார்த்தை வல்லமையும் ஜீவனும் அதிகாரமுமாய் காணப்படுகிறது. அது எப்படி பொழிகிறது? விசேஷமான அனுபவத்தோடு வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து பொழிந்தருளப்படுகிறது. தேவாவியினாலேயே மனுஷர்களுக்கு நேராக கர்த்தருடைய வார்த்தைகள் அறிவிக்கப்படுகிறது. உபாகமம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனத்தை வாசியுங்கள்.
வானங்களை செவி கொடுங்கள், நான் பேசுவேன்.
ம் ம்
பூமியே என் வாய்மொழிகளை கேட்பாயாக.
ம்
மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல
மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல
என் உபதேசம் உபதேசம் பொழியும்.
என் உபதேசம் பொழியும் என்பதாக சொல்லுகிறார். ம்.
பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல
பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குகிறது போல என் வசனம் இறங்கும் என்பதாக சொல்லுகிறார்.
என் வசனம் இறங்கும்.
அவ்விதமாக கர்த்தர் ஒருவரும் கெட்டு போவதை விரும்பாமல், ஒருவரும் நஷ்டப்பட்டு போவதை விரும்பாமல், ஒருவரும் நியாய தீர்ப்பு கேட்டவர்களாக மாற்றப்பட்டு போவதை விரும்பாமல், ஒருவர் நரகாக்கினை கேட்டுதான் அனுபவத்தோடு மாற்றப்பட்டு போவதை விரும்பாமல் அவருடைய வசனத்தை அவர் என்ன செய்கிறார்? அனுப்புகிறார். அவருடைய வசனம் ஒவ்வொரு நேராக பொழிந்தருளப்படுகிறது. அவ்விதமாக அவருடைய வார்த்தைகள் வல்லமையும் ஜீவன் உள்ளதாய் காணப்படுகிறது.
அவ்விதமான வசனத்திற்கு கீழ்ப்படிந்து ஒவ்வொருவரும் விடுவிக்கப்பட்டு தேவ ஆசீர்வாதங்கள் அடைந்து நித்தியராஜ்யம் செல்ல ஆயத்தப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் முதல் எட்டாவது வசனம் முடிய வாசியுங்கள்.
ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான்.
அவ்விதமாக அவருடைய வார்த்தைகளை அவர் அனுப்புகிறார். அவருடைய வார்த்தைகள் மூலமாக அவர் மனுக்குலங்களை ஆசீர்வதிக்கிறார், விடுவிக்கிறார். விடுவிக்கப்பட்டதான ஜனங்கள் எப்படி சொல்லுகிறார்கள்? ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான்.
ஒருவன் யாக்கோபின் பேரை தரித்து கொள்வான்.
ஒருவன் எப்படி காணப்படுவான்? யாக்கோபின் தேவனை தரித்துக் கொள்வான்.
ஒருவன் தான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு இஸ்
ஒருவன் தான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு
இஸ்ரவேலின் நாமத்தை தரித்து கொள்வான்.
இஸ்ரவேலின் நாமத்தை தரித்துக் கொள்வான் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அவருடைய ஜனங்களை விடுவிப்பேன் என்பதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். அவ்விதமாக விடுவிக்கப்பட்டதான ஜனங்கள் எப்படி அவருடைய நாமத்தை தரித்துக் கொள்கிறார்கள்? கையெழுத்து போட்டு முத்திரை போடப்பட்டு அவ்விதமாக அவரையே தரித்து கொண்டு எப்பொழுதும் அவருக்குள்ளாக வாழும் பாக்கியத்தோடு காணப்படுகிறார்கள். அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் என்று மற்ற ஜனங்களால் சாட்சி பெற அனுபவத்தோடு அவ்விதமாகவே இந்த உலகத்திலே வாழ்ந்து முன்னேறி போய்கொண்டே காணப்படுவார்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
வாசியுங்கள்.
நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார்.
ம் ம் ம்
பூர்வ காலத்து ஜனங்களை நான் ஸ்தாபித்தது முதற்கொண்டு என்னை போல எதையாகிலும் வரவழைத்து இன்னின்னதென்று முன்னறிவித்து எனக்கு முன்னே வரிசையாக நிறுத்தத்தக்கவன் யார்? நிகழ்காரியங்களையும் வருங்காரியங்களையும் தங்களுக்கு அவர்கள் அறிவிக்கட்டும்.
நிகழ்காரியங்களையும் வருங்காரியங்களையும் ம்
நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள்.
நீங்கள் கலங்காமலும் பயப்படாமல் இருங்கள் என்பதாக சொல்லுகிறார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொருடைய நிலைமைகளையும் பார்க்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிறதான ஜனங்களை அவர் பார்க்கிறார். அவரை நோக்கி விண்ணப்பம் இடும்படியாக தேவ சன்னிதானத்திலே கடந்து வந்திருக்கிறதான ஜனங்களை அவர் பார்க்கிறார். எதற்காக கடந்து வந்திருக்கிறார்கள் என்பதை அறிகிறார். என்னென்ன ஆசீர்வாதங்களை குறித்தான எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறார்கள் என்பதெல்லாவற்றை அறிகிறார். ஒவ்வொருவருக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாவற்றை அறிகிறார். தேவை அறிந்து தேவையான காரியங்களை நிவர்த்தி செய்கிறதான தேவன் அவர் எல்லாரையும் சிநேகிக்கிறவர், பட்சபாதம் இல்லாதவர். அவர் விடுவிக்க முடியாத வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒவ்வொருவரும் தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமாய் கூப்பிடும் பொழுது அவர் விடுவிப்பார். விடுவித்து விசேஷமான அனுபவத்தோடு மாற்றுவார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டும் பதினேழும் வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டும் பதினேழும் வசனம்.
வானங்களை சிருஷ்டித்து பூமியையும் வெறுமையாயிருக்க சிருஷ்டியாமல் அதை குடியிருப்புக்காக செய்து படைத்து அதை உருவேற்படுத்தின தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே கர்த்தர், வேறு வேறொருவர் இல்லை.
ம் ம் நானே கர்த்தர், வேறு ஒருவர் இல்லை என்பதாக சொல்லுகிறார். பதினேழாவது வசனம்.
இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய இரட்சிப்பினால் ரட்சிக்கப்படுவான்.
இஸ்ரவேலோ கர்த்தராலே நித்திய ரட்சிப்பினாலே ரட்சிக்கப்படுவான்.
நீங்கள் என்றென்றைக்குமுள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள்.
நீங்கள் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் வெட்கப்படாமலும் கலங்காமலும் இருப்பீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக அவருடைய ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாமல் செய்யும்படியாக தேவன் அவ்விதமாய் வாக்கு பண்ணியிருக்கிறார். அவருடைய அவருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து வெட்கப்படாமல் கலங்காமல் காணப்பட வேண்டுமானால் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவோமே. ஆனால் எல்லா கேடுகளும் நம்மை விடுவித்து நம்மை புதிய மனுஷர்களாக மாற்றி விசேஷமான அனுபவத்தோடு நம்மை மறுபடியும் வழிநடத்தி தேவனுடைய ராஜ்யம் கொண்டு செல்ல அவர் அவர் சித்தமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆனபடினாலே அந்தந்த தருணங்களிலும் பேசி அறிவிக்கப்படுகிறதான வார்த்தைகளை விசுவாசித்து நம்முடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து ஒரு மனதோடு விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் எந்த நிலைமையிலிருந்து விடுவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிற ஜனங்கள் தங்களுடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து பாவ அறிக்கையோடு கண்ணீரோடு ஆண்டவருடைய ஒவ்வொரு பாடுகளை நோக்கி பார்த்து தங்களுடைய நிலைமைகளை குறித்து உணர்ந்து விண்ணப்பம் பண்ணும் பொழுது தங்களை ரட்சிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். பாவங்களை மன்னிக்கிறார். பாவத்தினால் வந்துதான் எல்லா கேடுகளையும் நீக்குகிறார். நீக்கி நம்மை ரட்சித்து அவருடைய ஜனங்களாக மாற்றுகிறார். இன்னும் ரட்சிக்கப்பட்டும் பின்மாற்றத்தோடு காணப்படுகிற ஜனங்கள் இழந்து போன ரட்சிப்பை மறுபடியும் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவனை நோக்கி அழுகையோடு விண்ணப்பத்தோடு அவரிடத்திலே கடந்து வந்து தங்களுடைய நிலைமைகளை மனஸ் மெய்மனஸ்தாபத்தோடு அறிவிக்கும் பொழுது மறுபடியும் விடுவிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ரட்சிக்கப்பட்டு வாக்கு பண்ணியிருக்கிற ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்று அவருடைய புத்திரர்களாக ஜீவனம் பண்ண அவ்விதமாக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணும் பொழுது அவர்களை மறுபடியும் விடுவிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ரட்சிக்கப்பட்டதான ஜனங்களும் அவ்விதமாக ஆவிக்குரிய ஜீவிதத்திலிருந்து முன்னேற தங்களுடைய நிலைமைகளை கண்டுபிடித்து அவ்விதமாக தங்களை அதிகமாக ஒப்பு கொடுத்து ஆவி ஆத்ம சரீரத்தை முழுவதுமாய் ஒப்பு கொடுத்து விண்ணப்பம் பண்ணும் பொழுது கர்த்தர் அவர்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே தேவனுடைய வார்த்தைகளை கேட்டதான ஜனங்கள், தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக பிழைக்க வேண்டிய ஜனங்கள், தேவனை விட்டு தூரம் போனதான ஜனங்கள் அவ்விதமாக மறுபடியும் தேவனோடு கூட ஒன்றான அனுபவத்தோடு காணப்படும்படியாக தங்களை தேவனை கொண்டு ஒப்பு கொடுத்து அதிகமாக ஜெபம் பண்ணுவோம். அதோடு கூட சபைக்காக ஜெபம் பண்ணுவோம், ஊழியத்திற்காக ஜெபம் பண்ணுவோம், ஆத்மீக அப்பவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், இன்னும் சபையின் சகல காரியங்களுக்காக, கட்டிட வேலைகளுக்காக, வாக்குத்தத்தங்கள் நிறைவேற, உலகத்திற்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணி அடைந்து கொள்ள வேண்டிய சகல ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்வோம். கர்த்தர் நம் அனைவர் இறங்கி அளவெல்லாம் அதிதீகம் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பிதாவையும் ஸ்தோத்திரம், நல்ல பிதாவையும் ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பிதாவே, இந்த வேளையிலும் அடியர்கள் சற்று நேரம் காத்திருந்து விண்ணப்பம் பண்ண கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே.
அடியார்கள் ஒவ்வொருவரும் என்னென்ன ஆசீர்வாதங்களை குறித்த எதிர்பார்ப்போடு உம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணினோமோ அதற்கு அதிகமான தேவ ஆசீர்வாதங்களை நல்ல பிதாவே உம்முடைய சாட்சிகளுடைய பாடுகள் மூலமாக ஒவ்வொருவரும் கட்டளையிட முடிய வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. ஒருவராவது வந்த வண்ணம் வெறுமையாய் திரும்பி போகாதபடி உம்முடைய ஆசீர்வாதத்தின் நிறைவோடு கடந்து செல்ல கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய சபைக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம், ஆத்மீய பொருளுக்காக வேண்டிக் கொள்கிறோம், ஊழியக்காரர்கள் அடியார்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம், சபையின் விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்கிறோம், உலக ஜனங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. எல்லாரையும் அளவில்லாமல் அதிகமாக ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே, இன்னும் இந்த நாளில் நடக்க இருக்கிற நடக்க இருக்கிறதான காத்திருப்பு ஆராதனையிலும் தேவரீர் வல்லமையை வெளிப்பட்டு கிரியை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய ரட்சிப்பின் கிரியைகளை நடப்பிக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்திருளும், பெரிய காரியங்களை செய்திருளும், உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்திருளும். எங்கள் பிதாவையும் ஸ்தோத்திரம். ஆராதனைக்கு வந்ததான ஜனங்கள் திரும்ப வீட்டுக்கு போகும்பொழுது கூட இருந்து பாதுகாக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களும் தங்கியிருளும், வாசம் பண்ணிருளும். எல்லா கஷ்டங்கள் நெருக்கங்களும் ஒரு விடுவிக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். எல்லா ஆசீர்வாதங்களையும் பெருக பண்ணிருளும். குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்தருளும், கிருபைகள் மறைத்தருளும். கிருபையாயிரம் இரக்கமாயிரும், அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்களும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.